ஸோ இப்போ வந்து ஃபிளெச்சர் சீகல் மட்டும் என்ன ஒரு லேசான ஒரு சீகலா? ஸோ அதுக்கு வந்து ஏரோபேட்டிக்ஸ்னா ரொம்ப பிடிக்கும் இல்லையா, நமக்கு ஆரம்பத்திலே தெரியும். ஸோ இதுதான் ஒரு செகண்ட் ஹீரோ மாதிரி இருந்திருக்குன்னு. ஸோ இப்போ இது என்ன பண்ணுதுன்னா, இதுக்கு 16 point vertical slow roll அப்படின்ற ஒரு ஃபிளைட் வந்து இதுக்கு ரொம்ப பிடிச்சது இருக்கிறதுலே. ஸோ அப்போ என்ன பண்ணோம்னா, அந்த வெர்டிக்கல் ஸ்லோ ரோல்லேயே வந்து பாத்தீங்கன்னா மேல இருந்து அந்த கீழே குதிச்சு வரும்போதே அதுலயே 16 பாயிண்ட் அந்த குதிக்கிறதுலயே வந்து பாத்தீங்கன்னா அது 16 விதமான சாகசங்களை செஞ்சுட்டே இருக்கும். ஸோ இப்படி பறக்கிறது, இப்படி பல்ட்டி அடிக்கிற மாதிரி ஏதோ அதுக்கு என்ன அந்த சாகசங்கள் இருக்கோ அதை பண்ணும். அப்புறமா வந்து ட்ரிபிள் கார்ட் வீல். கார்ட் வீல்னா குழந்தைங்க பண்ணுவாங்க, இங்க கை இப்படியே ஸ்ட்ரைட் அப்படி வச்சுட்டு அப்படியே ரொட்டேட் ஆவாங்க, அப்படி கை கீழே பண்ணிட்டு ஸ்பின் ஆவாங்க. ஸோ அந்த மாதிரி அது வந்து ஒரு கார்ட் வீல் சொல்றோம். ஸோ இந்த மாதிரி சுழண்டு சுழண்டு அதுக்கு என்னென்ன வருமோ, என்னென்ன அதுக்கு வந்து இன்ட்ரெஸ்டா இருக்கும், என்னென்ன பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து அது செஞ்சு காமிக்குது அந்த ஃபிளெச்சர் அப்படின்ற சீகல். ஸோ அதுக்கப்புறம் வந்து அதோட ஃபெதர்ஸ் எப்படி இருக்குன்னா, ஆல்ரெடி இந்த சீகல்ஸ் வந்து வெள்ளையா பளபளன்னு இருக்கும். அந்த சன்லைட்ல இன்னும் நல்லா அந்த லைட்டை ஃபிளாஷ் பண்ற விதமா இது பண்ற சாகசம் வந்து அந்த பீச்ல எல்லாம் வந்து அந்த ஃபர்டிவ் ஐ அப்படின்னு சொல்லிட்டாங்க. More than one furtive eye watched. So ஃபர்டிவ்னா என்னன்னா பார்த்தும் பார்க்காத மாதிரி, அதாவது நம்ம பாக்குற ஒரு விஷயத்த ஆனா மத்தவங்க நம்மள பாக்குறாங்களான்னு ஒரு கான்சியஸா நம்ம பார்ப்போம் இல்லையா? நம்ம கவனிக்கிறத மத்தவங்க கவனிக்க கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு திருட்டுத்தனமா பாக்குறது, ஒரு ஒரு அப்படியே ஒரு மாதிரி ஒரு பார்வையில, அதாவது இவங்க கவனிக்கிறாங்க, மறைமுகமா கவனிக்கிறாங்க, நேரடியா வந்து எந்த ஒரு இதுவும் செய்யலைனாலும் மறைமுகமா கவனிக்கிறாங்க. சோ அந்த மாதிரி வந்து கொஞ்சம் பேர் வந்து அதையுமே பார்த்துட்டு இருக்காங்க. நமக்கே தெரியும், யாராவது வந்து இந்த கட்டுப்பாடோட நீ இதை செய்யாத அப்படின்னு சொன்னா அப்பதான் வந்து நிறைய நம்ம செய்யணும் அப்படின்னு தோணும். குழந்தைங்களுக்கு ஆல்ரெடி அந்த அந்த ஒரு சுபாவம் இருக்கும். ஸோ இதை பேசாத, இதை செய்யாத, இதை பார்க்காத அப்படின்னா அப்பதான் வந்து இன்னும் கொஞ்சம் அதை இன்ட்ரெஸ்டா இதை செய்யணும் அப்படின்ற அந்த ஆர்வம் வர மாதிரி இந்த கூட்டத்துல வந்து அந்த கட்டுப்பாடுகள் சொல்லப்பட்டாலும் இந்த இந்த கூட்டத்துல இருக்கிற அந்த ஒரு சில பறவைகளுக்கு வந்து தன்னையும் மீறி வந்து இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சாகசம் அவ்வளவு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கு இல்லையா? சோ அதனால அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு மணி நேரம் ஆக ஆக இவங்கெல்லாம் அங்க செஞ்சுட்டே இருக்கும் போது ஜோனத்தன் என்ன பண்ணுது, எல்லாருக்கும் ரொம்ப சப்போர்ட்டிவா ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்குமே வந்து சப்போர்ட்டிவா இருந்து அதுக்கு வந்து வழி நடத்தல் பண்ணிட்டு அதை வந்து ஒழுங்குபடுத்தி அதுக்கு வந்து கத்து கொடுத்து பக்கபலமா இருந்து அவங்கள வந்து செய்யறதுக்கு ஊக்கம் அளிச்சு கொண்டே இருக்குது அந்த ஜோனத்தன் சீகல். ஸோ அதுக்கப்புறமா வந்து ஒவ்வொருத்தருக்கும் கூடயே நைட்டா இருந்தாலும் பகலா இருந்தாலும் மேகங்கள் அந்த இவ்வளோ கிட்ட போனாலும் சரி, ஸ்ட்ராம் வந்தாலும் புயல் வந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் இதுவும் வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷத்தோடு அவங்கள வந்து ஒரு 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 ஸ்போர்ட் நடக்கிற மாதிரி, ஒரு சாதாரண ஸ்போர்ட்ஸ் நடக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு ஆர்வமா இதுவும் வந்து எல்லாத்துலயுமே வந்து கலந்துக்குது. ஆனா அங்க இருக்கிற கூட்டம் வந்து ஒண்ணுமே தெரியாம திகைப்புல வந்து அப்படியே ஆண்டுட்டு இருக்குது. ஸோ என்ன இது இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்களே, இவ்வளோ ஆச்சரியமான விஷயங்கள்லாம் பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கப்புறம் வந்து அந்த சாகசங்கள்லாம் முடிச்சுட்டு இவங்க வந்து அந்த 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 மணல்ல வந்து ஓய்வு எடுத்துக்கிறாங்க. ஸோ எல்லாருமே அந்த அந்த 8 சீகலும் அப்புறம் ஜோனத்தனும் எல்லாம் பண்ணிட்டு இருக்கும் போது ஜோனத்தன் வந்து சில விஷயங்களை வந்து அந்த அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சொல்லுது. சொல்லிட்டே இருக்கும்போது எல்லாம் வந்து கொஞ்சம் கவனமா கேட்டுட்டே இருக்காங்க. கொஞ்சமா இருட்டு ஆக ஆக அந்த ஆல்ரெடி அந்த ஸ்டூடெண்டோட சர்க்கிள் இருக்கு இல்லையா, அதை வந்து சுத்தி இன்னொரு சர்க்கிள் ஃபார்ம் ஆகுது இருட்டுலயே. ஏன்னா பகல்ல பார்த்தா எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். ஸோ இருட்டோட இருட்டா வந்து இன்னும் ஒரு ஸ்டூடெண்டோட சர்க்கிள், அதாவது ஸ்டூடெண்ட்னா கேட்கறவங்க, கவனிக்கிறவங்க, இவங்களுக்குள்ள என்ன பேசுறாங்க, என்னதான் நடக்குது அப்படின்ற ஆர்வம் இருக்கு இல்லையா. ஆனா இருட்டுல யாருக்கும் தெரியாது, நான் யாரு அப்படின்றது தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒட்டு கேட்கிற மாதிரி அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த ஜோனத்தன் வந்து நடுவுல பேசிட்டு இருக்கும் போது அதோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதை சுத்தி இருப்பாங்க. அதையும் அதுக்கும் அப்பாற்பட்டு கொஞ்சம் ஒரு இன்னொரு சர்க்கிள்ல வந்து ஒரு இருட்டுலயே வந்து மெதுவா அப்படியே கேட்கிற மாதிரி அவங்க வந்து கேட்டுட்டு இருக்காங்க, அவங்க என்ன நடக்குது அப்படின்றத. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பொழுது விடியறதுக்குள்ள அவங்க வந்து போயிடுறாங்க. ஏன்னா யாராவது பாத்துருவாங்க இல்லையா. ஸோ அந்த சமூகத்திலிருந்து நம்மள வந்து ஒத்தி வைக்கப்படுமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அச்சமும் இருக்குது. ஆனா தெரிஞ்சுக்கணுன்ற ஆவலும் இருக்கு. ஸோ அதனால அந்த நைட் டைமே அவங்க வந்து கியூரியாசிட்டி இருக்கிறதுனால நைட் டைம் வந்து அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க எல்லாம் அந்த சாகசங்கள்லாம் முடிச்சுட்டு சரி வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து இவங்க இடத்துக்கு வந்துட்டதுக்கு அப்புறம் கரெக்டா கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு மாசம் கழிச்சு என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீகல் அது வந்து அந்த கூட்டத்துல இருந்து வெளியேற்றப்படுது. ஏன் அப்படின்னா அது ஒரு கேள்வி கேட்கலாம், பறக்கிறதுனா எப்படி எப்படி அதை கத்துக்க முடியும் அப்படின்ற அந்த கேள்வி கேட்டதுக்காகவே வந்து அந்த டெரன்ஸ் லோவெல் அப்படின்ற ஒரு சீகல் அதை வந்து வெளியேற்றிடுறாங்க. ஸோ ஒரு 8th ஸ்டூடெண்டா வந்து ஜோனத்தனோட டீம்ல வந்து இப்போ வந்து ஜாயின் 8th 9th ஸ்டூடெண்டா வந்து ஜாயின் பண்ணுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்த நைட்டே வந்து இன்னொரு ஸ்டூடெண்ட் கர்க் மைனாட் அப்படின்னு சொல்லிட்டு கர்க் மைனாட் அப்படின்ற ஒரு சீகல். ஸோ அது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது வந்து கொஞ்சம் ரொம்ப தட்டு தடுமாறி ஆடி அசைந்து ரொம்ப ஒரு வேதனையான நிலையில ஒரு ஒரு இயலாத ஒரு நிலையில வந்து வருது. இந்த மணல்ல வந்து விழுந்து தன் நடக்க முடியாம நம்ம பார்ப்போம் இல்லையா, யாருக்காவது கால் உடைஞ்சு ஏதாவது இருக்குனாக்கா அவங்க வந்து கால் அப்படியே இழுத்துட்டு இழுத்துட்டு வர மாதிரி இது என்ன பண்ணுதுன்னா இதோட இறக்கையை வந்து அப்படியே டிராக் பண்ணிட்டே வருது அந்த மணல்ல. இதால பறக்க முடியல, நடக்க முடியல. அந்த மாதிரி ஒரு நிலைமையில வந்து கிட்டத்தட்ட அது வந்து அப்படியே தட்டுத்தட மாதிரி பறந்து வந்து அப்படியே நேரா அந்த ஜோனத்தனோட காலடியில கிட்ட வந்து அப்படி விழுந்துடுது. ஸோ என்னை காப்பாத்துங்க, ஹெல்ப் பண்ணுங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா சொல்லுது. அது எப்படி பேசுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு மரண தருவாயில இருக்கிறவங்க வந்து எப்படி வந்து ஒண்ணுமே அந்த ஸ்ட்ரென்த்தே இல்லாம எப்படி பேசுவாங்க, அந்த மாதிரி வந்து இது என்ன சொல்லுது, எனக்கு பறக்கணும் அப்படின்னு ஆசைதான், எல்லாத்த விட இந்த உலகத்துல இருக்கிறதுலயே மெயினா வந்து எல்லாத்த விட எனக்கு பறக்கிறது தான் ரொம்ப ஆசை. ஸோ என்ன பறக்கணும்னு விரும்புறேன் அப்படின்றத வந்து மெதுவா வந்து ரொம்ப அது பரிதாபத்துக்குரிய குரல்ல வந்து ஜோனத்தன் கிட்ட சொல்லுது. சரி, அப்ப வந்து அது ஆல்ரெடி பறக்க முடியாத தட்டு தடுமாறி தான் வந்திருக்கு. அதுக்கு விங்ஸ் தூக்க முடியல. அந்த விங்ஸ் அந்த அந்த ரெக்கையை வந்து அதை அப்படியே டிராக் பண்ணிட்டே இழுத்துட்டே நகர்த்திட்டே வருது ஸோ ஜோனத்தன் கிட்ட. ஸோ அந்த மாதிரி இருக்கும் போது ஜோனத்தன் என்ன சொல்லுது, சரி ஓகே வா, என்ன கூட நீயும் வந்து கிளைம் பண்ணுவா, நம்மளும் பறக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு இங்க இந்த கிரவுண்ட்ல இருந்து மேல பறக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு அது என்ன சொல்லுது, அந்த கர்க் மெய்நாடு வந்து என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு புரியலையா, என்னோட ரெக்க என்னால அதை வந்து அசைக்க கூட முடியாது, நான் என்னோட உங்களுக்கு புரியலையா அப்படின்ற மாதிரி சொல்லுது. அதாவது ரெக்கையில அடிபட்டிருக்கலாம், ஏதோ இது காரணமா இருக்கு. ஸோ இப்ப வந்து ஆக்சுவலா இது வந்து ஆக்சுவலா உண்மையாவே அதுக்கு ஏதோ அடிபட்டோ ஏதோ கிடையாது, இது வந்து தனக்குத்தானே ஏற்படுத்திக்கிற தடை. அது எப்படின்னா, நம்ம நிறைய பேர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஐயோ எனக்கு முட்டி வலிக்குது, எனக்கு வந்து தலைவலி, எனக்கு இந்த கை வலிக்குது, எனக்கு அப்படி இருக்கு, எனக்கு இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து அதையே வாய்ப்பாடு மாதிரி டெய்லி சொல்லிட்டே இருப்பாங்க. ஸோ எனக்கு இது முடியல, எனக்கு இது இருக்குது, எனக்கு இருக்குது, அது மேலேயே வந்து அந்த திணிவு படுத்திட்டே இருப்பாங்க, அந்த ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ அப்போ வந்து நிஜமாவே வந்து அவங்களுக்கு அது அந்த மூமெண்ட் வந்து ரெஸ்ட்ரிக்ட் ஆயிடுது. எப்போ ஒரு மிஷின்லாம் வந்து எப்போ ஒர்க் பண்ணாம அதுக்கு மூமெண்ட்டே இல்லாம இருந்தா எப்படி ஜாம் ஆயிடுமோ, அதே போல வந்து இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய நேரங்கள்ல வந்து இந்த உடல் உழைப்பு கம்மியா இருக்கிறதுனால நமக்கு அந்த வந்து அந்த மூட்டுகள்ல அந்த உடல்ல வந்து நம்ம அசைவு கொடுக்காம இருக்கிறதுனால நமக்கு சில ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வருது அப்படின்னு நமக்கே தெரியும். ஸோ ஆனா நாம என்ன நினைக்கிறோம், என்னால ஏதோ ஒரு அந்த அதுக்கு அசைவு கொடுக்கணும், அது ஜாம் ஆயிருக்குன்ற மாதிரி இல்லாம நம்ம என்ன பண்ணுவோம்னா, என்னால முடிக்கல, எனக்கு வந்து வயசாயிடுச்சு, அதனால இது பண்ண முடியல, எனக்கு அப்படி இருக்கு அதனால அதை பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நாமே வந்து சில அந்த தடைகளை ஏற்படுத்திப்போம். என்னால முடியல முடியல முடியலன்றது அந்த வார்த்தையை வந்து ரீஎன்ஃபோர்ஸ் பண்ணிட்டே இருப்போம். ஸோ அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட இந்த கர்க் மைனார்டு இருக்குது. ஸோ இப்போ வந்து லிவிங்ஸ்டன், ஜோனத்தன் லிவிங்ஸ்டனுக்கு வந்து கரெக்டா புரிஞ்சிடுது. ஸோ அதை பார்த்த மாத்திரத்துலயே அதுக்கு புரிஞ்சிடுது. ஸோ அப்போ அது என்ன சொல்லுதுன்னா, மெய்னார்ட் கேர்ள், உனக்கு வந்து ஃப்ரீடம் இருக்குது, நீ நீயாவே இருக்கிற சுதந்திரம் உன்கிட்ட இருக்குது, நீ உன்னோட சுய அந்த ட்ரூ செல்ஃபா இரு, உன்னோட சுய தன்மையோட நீ இரு, இப்பவே இங்கேயே உங்களுக்கு வந்து அந்த சாத்தியம் இருக்குது, உன்னோட வழியில எதுவாலும் குறுக்க விட முடியாது. இதுதான் வந்து இந்த கிரேட் கல்லோட லா. கிரேட் கல் அப்படின்றது நம்ம கடவுளோ நம்ம ஏதோ மகான் சொல்ற மாதிரி, பிரபஞ்ச ஆற்றல் சொல்றோம், கடவுள் சொல்றோம், அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் ஒரு பேர் சொல்ற மாதிரி அந்த கூட்டத்துல அந்த சீகளோட கூட்டத்துல வந்து கிரேட் கல் அப்படின்ற வார்த்தை யூஸ் பண்றாங்க. ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். சோ அந்த கிரேட் கல், அதாவது அந்த கடவுளோட சட்டம் என்னன்னா இதுதான், நமக்கு வந்து உடல் அப்படின்றது ஒரு கட்டுப்பாடு கிடையாது, ஒரு இதுவும் கிடையாது. நமக்கு வந்து முயற்சி செஞ்சா நம்மளால எதுவுமே முடியும். நம்ம வந்து ரொம்ப சுதந்திரமானவங்க, நம்மளோட உண்மையான செல்ஃப், ட்ரூ செல்ஃப் அப்படின்னு பார்த்தா நமக்கு வந்து உண்மையான பொட்டன்ஷியல் வந்து இது உடல் கடந்த நிலை தான். ஸோ அதனால இதுதான் வந்து அந்த அந்த கிரேட் கல்லோட லா கூட. ஸோ அதுதான் அப்படின்ற மாதிரி அது வந்து மோட்டிவேட் தான் பண்ணுது. ஸோ அது வந்து வேற ஏதோ ஹீலிங்கோ, இப்ப பெரிய மகான்களா இருந்தா அவங்க கிட்ட போனா அவங்க வந்து தொட்டு ஹீலிங் பண்ணுவாங்க, இல்லை ஏதோ ஒரு பண்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே பண்ணல. இந்த வார்த்தையை தான் வந்து அது மோட்டிவேட் பண்ணுது. ஸோ அந்த மாதிரி சொன்னோடனே, அப்ப நீங்க என்ன சொல்றீங்க, என்னால பறக்க முடியுமா அப்படின்னு ஒரு ஆச்சரியமா வந்து அந்த மேனாட் கேக்குது.
நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீ ஃப்ரீயா இருக்கிறவன், நீ சுதந்திரமானவன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். அதனால இப்போவே உன்னோட ரெக்கைய நீ விரி, உன்னை எஃபர்ட்லெஸ்லி உன்னால வந்து அது பறக்க முடியும் அப்படின்னு சொன்ன உடனே இது அதே போல ட்ரை பண்ணுது. அந்த டைம் வந்து நைட் டைமா இருக்குது. ஸோ அந்த நைட் நேரத்தை முயற்சி பண்ண உடனே இது நல்லா அழகா வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டி இல்லாம அந்த அந்த வார்த்தைகளை கேட்டு இதுக்கு அந்த மோட்டிவேஷன் ஏற்பட்டு இது வந்து உயர பறக்க ஆரம்பிக்குது. எவ்வளவு உயரமா பறக்குது அப்படின்னு சொன்னீங்க கேட்டீங்கன்னா 500 ஃபீட். ஸோ ஒண்ணுமே பறக்காம அந்த இறக்கைய அப்படியே நகர்த்தி நகர்த்தி வந்த அந்த ஒரு பறவை வந்து என்ன பண்ணுதுன்னா, அந்த ஒரு மோட்டிவேஷன் இல்லை அதுக்கு அப்படின்ற காரணத்தினால தனக்குள்ளேயே ஏற்படுத்திருக்க அந்த கட்டுப்பாடுகள், அந்த பயம், அந்த அச்சம் காரணமாக அதை பறக்க முடியல. ஸோ இப்ப பறந்த உடனே ஒரு 500 ஃபீட் பறந்த உடனே இதுக்கே ரொம்ப ஆச்சரியமாயிடுதுக்கு, நம்பவே முடியல. அப்போ என்ன இதுன்னா, மேல அந்த பறக்கும் போது அங்கிருந்த உயரத்துல இருந்து சத்தமா கத்துது. எல்லா சீகல்ஸும் தூங்கிட்டு இருக்க சீகல்ஸ் எல்லாம் எழுந்துக்கிறாங்க. அவ்வளவு அளவுக்கு சத்தமா அந்த 500 ஃபீட் டிஸ்டன்ஸ்ல எவ்வளவு சத்தமா கத்த முடியுமோ அவ்வளவு சத்தமா என்ன சொல்லுது, என்னால பறக்க முடியுது, கேளுங்க, என்னால பறக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே ஆவேசமா அப்படியே சந்தோஷத்துல இவ்வளவு ஜோரா அப்படி கத்துது. அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே அந்த தூக்கத்துல இருந்து பார்த்த உடனே எல்லாருக்கும் வந்து இது ஒரு மிராக்கல் மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அதோட இயலாமை எல்லாரும் பார்த்திருக்காங்க. சரி, உனக்கு இவ்வளவு வயசாயிடுச்சு, இல்ல உனக்கு அன்னைக்கு கால்ல அடிபட்டுச்சுல, உனக்கு விங்ஸ்ல அடிபட்டுச்சுல, இனிமேல் நீ பறக்க முடியாது அப்படி இப்படி எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? சோ அதனால அது ஒரு மிராக்கல் மாதிரி, ஏதோ ஒரு மகான் வந்து ஒரு ஹீலிங் பண்ணி எப்படி ஏற்ற குணப்படுத்துறாங்க. சோ அந்த மாதிரி வந்து எல்லாரும் வந்து அத பாக்குறாங்க, வியப்பா பாக்குறாங்க, ஏதோ மிராக்கல், அதாவது அதிசயம் நடந்த மாதிரி. சோ அப்ப வந்து ஆக்சுவலா எந்த ஒரு ஹீலிங்கும் நடக்கல, எதுவும் இல்லை. இதுக்குள்ள இதை மோட்டிவேட் பண்ணி இதுக்குள்ள இருக்கிற அந்த அசாத்திய திறனை தான் மேல மேல கொண்டு வந்திருக்குது அந்த ஜோனத்தன் சீகல். சோ அப்புறமா வந்து அந்த சன்ரைஸ் ஆகுறதுக்குள்ள, அதாவது விடியறதுக்குள்ள, நைட்டு நடக்குது இல்லையா, சோ விடியறதுக்குள்ள கிட்டத்தட்ட 1000 பறவைகள் வந்து சர்க்கிள்ல வந்து இதோட ஸ்டூடெண்ட்ஸா சேர்றதுக்கு வராங்க. எல்லாரும் ஆனா ஸ்டூடெண்ட்ஸ் சேர்றதுக்கு வராங்கன்றதுக்கு முன்னாடி மேநாடு பாக்குறதுக்கு வராங்க. ஸோ அவங்க சர்க்கிளா ஃபுல்லா கூட்டமா வந்து இந்த மேநாடு என்ன இது அதிசயம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இப்போ வந்து அவங்களுக்கு எந்த வித பயமும் இல்லை. எல்லாம் நம்ம கூட்டத்துல இருக்கவங்க நம்மள பாத்துருவாங்களே, நம்மள திரும்ப வெளியே திரும்ப பண்ணிடுவாங்க அப்படிலாம் நினைக்காம அவங்க வந்து ஜோனத்தன் சீகலோட என்ன சொல்லுது அப்படின்ற அந்த கருத்துக்களை கேட்கறாங்க. உன்னிப்பா வந்து 1000 சீகல் வந்து அந்த 8000 சீகல் இருந்தாங்களே, ஸோ அதுல இருந்து ஒரு 1000 பேர் இங்க ஷிஃப்ட் ஆயிட்டாங்கன்ற மாதிரி இங்க வந்து அந்த ஜோனத்தன் சீகல் என்ன சொல்லுது அப்படின்றது சொல்றத புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. இப்ப ஜோனத்தன் வந்து ரொம்ப சிம்பிளான சில விஷயங்களை சொல்லுது. ஏன்னா கொஞ்சம் கஷ்டமான ஒரு கொஞ்சம் அவங்களுக்கு விளங்காத விஷயத்த சொன்னா மறுபடியும் தூங்கிடுவாங்க இல்லையா? அதனால சிம்பிளா அதை சிம்பிள் படுத்தினா சொல்லுது. எல்லா கல்ஸும் வந்து அவங்களுக்கு பறக்கிறதுக்கான முழு உரிமை இருக்குது, அவங்களால பறக்கிற திறமை இருக்குது.
இந்த ஃப்ரீடம் தான் அவங்களோட உண்மையான இயல்பு, இந்த சுதந்திரம் தான் அவங்களோட உண்மையான இயல்பு. பறவைகள் வந்து சுதந்திரமா இருக்கணும் அப்படின்றதையும் வந்து இந்த ஃப்ரீடம்க்கு குறுக்க எது இருந்தாலும் அதை வந்து புறக்கணிச்சுனா அதை வந்து பிரேக் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அதாவது நம் சுதந்திரத்துக்கு தடையா எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் அதை வந்து தகர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து சடங்குகளா இருக்கலாம், ரிச்சுவல்ஸா இருக்கலாம், மூட நம்பிக்கைகளா இருக்கலாம், அந்த மாதிரி இல்லை ஏதாவது ஒரு லிமிடேஷன்ஸ், எந்த ஒரு தடைகளா இருந்தாலும் அதை வந்து தகர்த்தெறியணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. ஸோ அது சொல்லிட்டே இருக்கும் போது அந்த கூட்டத்துல இருந்து யாரோ ஒரு சீகல் வந்து என்ன சொல்லுதுன்னா, அது அந்த கூட்டத்தோட சட்டமா இருந்தா கூட அதை கூட நம்ம மீறி வந்துடணுமா அப்படின்றத வந்து கேக்குது. ஜோனத்தன் என்ன சொல்லுதுன்னா, இந்த உண்மையான சட்டம்னா எதுனா, நம்ம வந்து ஃப்ரீடமா நமக்கு சுதந்திரத்துக்கு இட்டு செல்லக்கூடிய சட்டம் இருந்தா அதுதான் வந்து உண்மையான சட்டமே தவிர நம்மை அடிமைப்படுத்தக்கூடிய சட்டம் வந்து உண்மையான சட்டம் கிடையாது. அடக்குமுறை அப்படின்றது வந்து சரி கிடையாது. சுதந்திரமா நம்ம சுதந்திரத்தை நோக்கி நம்மள எது கொண்டு செல்லுதோ அதுதான் வந்து உண்மையான சட்டம், மத்த சட்டம் எல்லாம் அனாவசியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அப்புறம் அந்த கூட்டத்திலேயே இன்னொரு ஒரு சீகல் என்ன சொல்லுது, நாங்க எப்படி உங்களை மாதிரி பறக்க முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? நீங்க ரொம்ப ஸ்பெஷல் ஆச்சே, உங்களுக்கு தனியா கிஃப்டட், நீங்க ஒரு கிஃப்டட் பர்சன், நீங்க வந்து பரிசு அளிக்கப்பட்டவர், நீ வந்து டிவைன் பீயிங், நீங்க வந்து தெய்வீகத்தனமானவர், நீங்க வந்து ஏதோ ஸ்பெஷல், நீங்க ஒரு மகான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா நம்ம. சோ அந்த மாதிரி நீங்க எங்க நாங்களும் ஒரு சாதாரண ஒரு பறவைகள் தானே அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வந்து பறவை சொல்லுது. சோ இது கூட பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு சாக்கு சொல்றது, நம்ம வந்து அந்த மாற்றத்துக்கு தயாரா இல்லை. சோ அந்த மாற்றம் ஏற்படக்கூடாது, நம்ம வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கிரியேட் பண்ணி அதுதான் எனக்கு நல்லா இருக்கு, இதுக்குள்ளே நான் இருந்தா போதும், நான் இதெல்லாம் மீறி எதுவும் செய்யறதுக்கு விரும்பல அப்படின்னு சொல்லும் போது நம்ம நிறைய இந்த மாதிரியான சாக்குகள் சொல்லி, என்னால எப்படி முடியும், எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இல்ல எங்க வீட்டுல இது இருக்கு, எங்களுக்கு அது இருக்கு, எங்களுக்கு இது ஏதோ எனக்கு இப்படி இருக்கு, எனக்கு அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஏதோ நம்மளா வந்து சில சில வந்து எக்ஸ்கியூஸ் நம்மளா உருவாக்கும். சோ அது போல வந்து இந்த பறவைகள் என்ன சொல்லுது, நாங்களாம் ரொம்ப சாதாரணமானவங்க, நீங்க வந்து தெய்வீகத்தனம் நிறைந்தவராச்சு, ஸோ உங்களா கூட உங்களை மாதிரி நாங்க இருக்க முடியும்னு எப்படி நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றீங்க அப்படின்னு கேக்குது. சோ ஜோனத்தன் வந்து இப்ப என்ன பண்ணுதுன்னா, எல்லா கேள்விகளும் கேட்க கேட்க அதுக்கு பதில் சொன்னாதான் வந்து அவங்க ஏத்துக்க முடியும் இல்லையா, இல்லைன்னா அவங்க வந்து போயிடுவாங்க. சோ அப்ப ஜோனத்தன் என்ன சொல்லுதுன்னா, பாருங்க இங்க பிளெச்சரை பாருங்க, லோவெல்ல பாருங்க, சார்ல்ஸ் பாருங்க, ரொனால்டோ பாருங்க, ஜோடி லீய பாருங்க. சோ இது எல்லாமே அந்த பறவைகள் அது கூட இருந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸோட பேரு. சோ இது எல்லாரையும் பாருங்க, இவங்கெல்லாம் கூடவா ஸ்பெஷலா கிஃப்ட் ஆனவங்க, கிஃப்ட் கிடைச்சவங்க, இவங்கெல்லாம் வந்து தெய்வீகத்தனம் நிறைஞ்சவங்களா? நம்ம எல்லாரும் ஒண்ணுதான், ஏன் நீங்க அந்த மாதிரி யோசிக்கிறீங்க? இவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னா ஒரே ஒரு வித்தியாசம் தான் இருக்கு. என்னன்னா, அவங்க தன்னோட இயல்பான நிலைய, தன்னோட இயல்பை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதை வந்து அவங்க பிராக்டிஸும் பண்றாங்க. சரி, நான் எங்களுக்கு வந்து அசாத்திய திறன்கள் இருக்குது அப்படின்றத அவங்க நம்புறாங்க. அதே போல அவங்க வந்து அதை செயல்படுத்துறாங்க, பிராக்டிஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அதுக்குள்ள அவங்க ஸ்டூடெண்ட்ஸே வந்து ஆச்சரியமா கேக்குது, ஓ இவ்வளவு விஷயம் இருக்குதா, நம்ம ஏதோ ஒரு விளையாட்டுத்தனமா செஞ்சுட்டு இருக்கோம், இது பின்னாடி இவ்வளவு ஆழமான கருத்து இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு தான் அதுங்களே ரியலைஸ் பண்ணுதுங்க, நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டே பை டே ஒரு ஒரு நாள் ஆக ஆக அந்த கூட்டம் வந்து அதிகரிச்சுட்டே போகுது. சோ அந்த கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பல வகையான கேட்டகரி இருக்குது. ஒண்ணு வந்து கேள்வி கேட்கறதுக்கு, எதிர்த்து எதிர்த்து இது ஏன் அப்படி அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்கறதுக்கே ஒண்ணு. இன்னொன்னு வந்து அதை வந்து அப்படியே ரொம்ப தெய்வீகத்தனம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வணங்கக்கூடிய அந்த இது கொண்ட ஒரு கும்பல். சோ அவங்க எது சொன்னாலும் ஐயோ கடவுளே சொன்ன வார்த்தை மாதிரி அப்படி ஒரு அவங்களுக்கு அந்த ஹோலினஸ் கொடுக்கக்கூடிய அந்த ஐடலைஸ் பண்ணி பார்க்கக்கூடிய அந்த ஒரு கூட்டம். இன்னொரு அதுல பிரிவினர் பாத்தீங்கன்னா ஒரு இகழ்ச்சி, ஒரு அவமதிப்பு, ஒரு கிண்டல் பண்றது, ஒரு இந்த மாதிரி ஒரு தாக்குறதுக்கே அவங்கள வந்து ஒரு இகழ்ச்சி, ஒரு ஸ்கான் பண்றது, அவங்க அதுக்குன்னே வந்திருக்காங்க. சோ அந்த மாதிரி அந்த ஒரு குரூப்லயே வந்து பல வகையான சீகளும் கலந்த மாதிரி வந்திருக்குது. ஸோ ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அட்வான்ஸ்டு ஸ்பீட் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும் போது ஃபிளெச்சர் வந்து ஜோனத்தன் கிட்ட சொல்லுது. ஸோ ஜோனத்தனும் ஃபிளெச்சரும் இப்ப கொஞ்சம் நெருக்கமாயிட்டாங்களே, இதுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்டூடெண்ட் யாருன்னா அந்த ஃபிளெச்சர் தான் சொல்லணும். ஸோ அந்த மாதிரி இப்ப ஜோனத்தன் கிட்ட வந்து ஃபிளெச்சர் வந்து சொல்லுது, இந்த கூட்டத்துல இருக்கிறவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க உங்களை பத்தி அப்படின்னா, நீங்க வந்து உண்மையான கடவுளோட, அதாவது கிரேட் கல்லோட சன் நீங்க அப்படின்னு கிடையாது. ஆனா நீங்க வந்து இந்த காலத்தை விட 1000 இயர்ஸ் வந்து அஹெட்டா இருக்கீங்க, அதாவது முன்னேறி இருக்கீங்க, அட்வான்ஸ்டா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது இந்த காலகட்டத்துக்கு தகுந்த சீகல் நீங்க கிடையாது, இன்னும் 1000 வருஷங்கள் அட்வான்ஸ்டா இருந்தா எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி தான் நீங்க இருக்கிறீங்களே தவிர, நீங்க கடவுளோட அந்த, அதாவது அந்த கிரேட் கல்லோட சன் அப்படின்றது கிடையாது அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. அப்படின்னோடனே ஜோனத்தன் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா பெருமூச்சு விடுது. சரி அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கூட்டத்துல இருக்கவங்க இப்படிதானே, எதுவா இருந்தாலும் ஒண்ணு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு தீய சக்தியா நினைச்சுக்குவாங்க. ஏதாவது ஒரு அதிசயம் நடக்குது, ஏதாவது ஒரு அசாத்தியமான விஷயங்களை, ஒரு மாறுபட்ட விஷயங்களை ஒருத்தர் செய்யும் போது ஒண்ணு அவங்கள டெவில் நினைப்பாங்க, இல்லைன்னா காட்னு நினைப்பாங்க. ஒண்ணு இந்த எக்ஸ்ட்ரீம்ல இருப்பாங்க, இல்லைன்னா அந்த எக்ஸ்ட்ரீம்ல இருப்பாங்க. சோ ஒண்ணு தீய சக்தி இவங்க ரொம்ப இது அப்படின்னு நினைக்கிறவங்க இருப்பாங்க, ஒண்ணு வந்து தெய்வம் இவங்க அப்படியே கடவுளே இவங்க அப்படின்ற மாதிரி அதை போற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. சோ வந்து இதுக்கு சரி என்ன பண்றது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப ரியாக்ட் பண்ணாம இது என்ன பண்ணுதுன்னா ஜோனத்தன் வந்து ஃபிளெச் கிட்ட கேக்குது. ஃபிளெச்சர் கிட்ட, ஃபிளெச் தான் அதை வந்து செல்லமா கூப்பிடுது. ஸோ வந்து ஃபிளெச், நீ என்ன நினைக்கிற இதை பத்தி? நாம என்ன, நம்ம இந்த டைமை விட வந்து பல பல ஆயிரம் கணக்கு வருடங்கள் நம்ம வந்து முன்னேறியவர்களா இருக்கிறோமா? ஸோ இதை கடந்து ரொம்ப இதுவா இருக்குமா, அட்வான்ஸ்டா இருக்கும் நீ நினைக்கிறியா அப்படின்னு சொன்ன உடனே ஃபிளெச் எதுவும் சொல்லலை, ரெண்டு பேரும் அமைதியா இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஜோனத்தன் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த ஒரு சாகசம், இந்த ஒரு பறக்கிறது வந்து எப்பத்துல இருந்து இருக்குது நம்ம கிட்ட, நம்ம இனிமேல் தான் ஃபியூச்சர்ல வரும்னு சொல்ல முடியாது. இது ஒரு பெரிய டெக்னாலஜி கிடையாதுல்ல. ஸோ இது என்னன்னா, என்னைக்கு அந்த பறவையா அது பிறந்து வந்திருக்குதோ அப்பவே அதுக்கு அந்த சாத்தியம் இருக்குல்ல. அது வந்து அந்த பறக்கக்கூடிய திறன், இவ்வளவு ஸ்பீடா பறக்கிறது, இது எந்த சாகசம் என்ன வந்து முயற்சியினால எதை வேணா சாதிக்கக்கூடிய அந்த விஷயம் வந்து ஆல்ரெடி பிறப்புல இருந்தே இருக்குது இதுக்கு. ஆனா இத்தனை வருஷமா யாரும் அதை வந்து டிஸ்கவர் பண்ணல, யாரும் அதை கண்டுபிடிக்கல, யாரும் அதை பத்தி கண்டுக்கல. அதுதான் விஷயம். சோ இதுக்கு வந்து டைமுக்கும் இதுக்கும் என்ன இருக்குது, இப்ப நம்ம பாக்குறோம், நமக்கு ஹியூமன் பீயிங்ஸா நம்ம இருக்கிறதுனால டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் வருது செய்யுது. ஆனா அந்த ஒரு இந்த சீகல் அப்படின்னு பார்க்கும் போது அந்த அதுக்கான அந்த ஒரு உருவத்துக்கான அந்த சாத்தியங்கள் சிலது இருக்கு இல்லையா? அந்த பாடி இருக்குன்னா அதுக்கு ஃப்ளை பண்றது தான் அதுக்கு வேலையே. ஸோ அந்த ஃப்ளை பண்றதுலேயே புது புது விஷயம் கத்துக்கணுன்றது அது வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்மெண்ட் தானே தவிர புதுசா எதுவும் கண்டுபிடிக்கல, இன்வென்ட் பண்ணல. ஸோ அப்படிதான் வந்து இது பாக்குது. ஸோ இது வந்து இல்ல டைமுக்கும் இந்த ஒரு விஷயத்துக்கும் என்ன இருக்குது, நம்ம எப்போத்துல இருந்தும் நம்ம கிட்ட இது இருக்குது, இந்த ஒரு சாத்தியம் இருக்குது, இந்த ஒரு திறன் இருக்கு, அதை கத்துக்கிறதுக்கு யாரும் முயற்சி எடுக்கல, அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நாம வேணா அந்த ஃபேஷன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இப்போ பாத்தீங்கன்னா ஃபேஷன் அப்படின்னு சொல்லணும்னா ஒரு ட்ரெஸ்ல ஒரு ஃபேஷன் இருக்கும், இப்போ வந்து ஒரு ஸ்டைல்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ அதுல வேணா நம்ம வந்து முன்னேறியவர்களா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது சொல்லுது. மோஸ்ட் ஆஃப் the girls வந்து எப்படி பறக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கட்டும், அந்த யோசனையை விட நம்ம வந்து முன்னேறியவர்களா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இது பேசிட்டே இருக்கும்போது கொஞ்சம் நாள் கழிச்சு 1 வீக் ஆயிடுது. அதுக்கப்புறம் பேசிட்டு இருக்கும் போது இல்ல, அது பேசி முடிச்சுட்டு கொஞ்சம் ஒரு 1 வீக்கு கிட்டத்தட்ட இடைவெளிக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரி இது மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுடுறேன். ஃபிளெச்சர் வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தது. அதாவது அது அந்த மற்ற ஸ்டூடெண்ட்ஸ், நியூ ஸ்டூடெண்ட்ஸ் வராங்களே, அதெல்லாம் கேர் டேக் பண்றது வந்து ஃபிளெச்சர் பண்ணுது. ஸோ இப்போ வந்து ஸ்பீட் ஃபிளைங் பத்தி அது சொல்லிட்டே இருக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அது வந்து ஒரு 7000 ஃபீட் ஹைட்ல போயிட்டு அந்த டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு இருக்குது, எப்படி டைவ் பண்ணி வரணும்னு. அப்ப அந்த பீச்ல இருந்து கொஞ்சம் சில இன்ச்சஸ் தான் அது வந்து கேப்ல இருக்கும் போது என்ன ஆகுதுன்னா, ஒரு குட்டி ஒரு சீகல், ஒரு பாப்பா, அது என்ன பண்ணுது, அதோட அம்மாவை நோக்கி அதோட ஃபர்ஸ்ட் ஃபிளைட் அதை வந்து அப்பதான் பறக்க கத்துக்குது அந்த குட்டி பாப்பா. ஸோ அப்ப அது வந்து அதோட அம்மாவை நோக்கி வந்து வரும்போது இதுக்கு குறுக்க வந்துடுது. ஸோ இந்த ஃபிளெச்சர் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து குறுக்க வந்து அந்த டேஷ் ஆகிற மாதிரி வருது. ஸோ அப்போ வந்து ஃபிளெச்சர் என்ன பண்ணுது, இப்போ நமக்கு ரோட்ல 2 வீலர்ல 4 வீலர்ல யாராவது குறுக்க வந்துட்டாங்கன்னா நம்ம இப்ப என்ன பண்ணுவோம், வேற ஒரு டைரக்ஷன் திருப்பிட்டு இன்னொரு பக்கம் எடுத்துட்டு போயிடுவோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி இது என்ன பண்ணுது, அந்த குழந்தைக்கு அந்த பாதிப்பு வரக்கூடாது, அது கூட மோதக்கூடாது அப்படின்ற ஒரு இதுல வந்து என்ன பண்ணுதுன்னா, ஒரு 10th of a second, ஒரு செகண்ட் இருக்குல்ல, ஒரு நொடி, அதுல இருந்து ஒரு 10ஆ பிரிச்சா எவ்வளவு ஒரு டைம். ஸோ அவ்வளோ கொஞ்சம் துல்லிய டைம்ல அதுக்கு வந்து என்ன பண்ணுது, அந்த ஃபாஸ்டா டிசிஷன் எடுத்து அதோட லெஃப்ட் பக்கமா திரும்பி அது வந்து 200 மைல்ஸ் பர் அவர் அந்த ஃபாஸ்ட்ல போயிட்டு இருக்குது. அப்படியே திரும்பி போய் போகும்போது ஒரு பெரிய ஒரு மலை இருக்குது. அந்த மலை கிளிஃப் இருக்குது ஒரு இதுல. அதுல வந்து சாலிட் கிரனைட்டால ஆனது, கிரனைட் கல்லால் ஆனது. ஸோ அதுல போய் அப்படியே முட்டிக்குது. முட்டினதுக்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா அதை தான் நம்ம நாளைக்கு பார்க்க போறோம் மாஸ்டர்ஸ். ஸோ இதுக்கு என்ன அடிபட்டுச்சா இல்லையா, இதுக்கு என்ன ஆச்சு அதுக்கப்புறம் ஃபிளெச்சருக்கு அப்படின்றத வந்து நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.